Kavingar Ravichandran YouTube Channel நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் thirukkural விளக்க உரையிலே ஒரு குறள் குறித்து பார்ப்போம். நம்முடைய சேனல் பொழுதுபோக்கிற்காக மட்டுமல்ல, சமுதாயத்தின் பழுது நீக்கவும் தான் என்பதை கருத்திலே கொண்டு இளைய தலைமுறையினர், இளைய சமுதாயம் அடுத்த தலைமுறையினருக்கு மிக எளிதாக திருக்குறளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற எளியவனின் முயற்சிதான் இது. பரிமேலழகரை விட ஒருவர் விளக்க உரை தந்துவிட முடியாது. கலைஞருடைய குறளோவியம் சொல்லியதை விட நாம் சொல்லிவிட முடியாது. திருக்குறளார் முனுசாமி அவர்கள் இதற்காகவே தன்னை, தன் வாழ்நாளை, தன்னுடைய பொழுதுகளை, தன்னுடைய காலத்தை அர்ப்பணித்துக் கொண்டவர். இப்படி மகான்களுடைய, மேதைகளுடைய அடியொட்டி இந்த இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு நாமும் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிவிடுவோம் என்கிற ஆசை இயல்பாகவே கவிஞன் என்கிற முறையில் என்னுள் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் விமர்சனம் செய்யும் பொழுது நமக்கு பார்வையாளர்கள் கூடுதலாக கிடைக்கும். ஆனால் அவர்களும் அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியும் 100 நாட்களில் மறைந்துவிடும். 2000 ஆண்டுகள் கடந்தாலும் கூட இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய பிக் பாஸ் யாருன்னா ஒரு திருவள்ளுவராகத்தான் இருக்க முடியும். கிறிஸ்தவர்கள் பைபிளை மறைநூலாக கொண்டவர்கள். இஸ்லாமியர்கள் திருக்குரானை மறைநூலாக கொண்டவர்கள். இந்துக்கள் பகவத்கீதையை மறைநூலாக கொண்டவர்கள். இப்படி ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு மறைநூல் இருக்கும் பொழுது எல்லா மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே உள்ள ஒரு மறைநூல் thirukkural. அதனால்தான் அதை உலக பொது மறையின் நூல் என்கிறோம். எந்த இடத்திலும் அவர் ஈசன் என்றும் இயேசு என்றும் அல்லாவென்றும் பேசிவிடாததால் இது உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. அந்த வகையிலே இன்றைக்கு அறத்துப்பாலிலே இடம்பெற்ற மக்கள் பேறு என்கிற அதிகாரத்திலே இடம்பெற்ற ஒரு குறளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அமிழ்தினும் ஆற்ற இனிது தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ். இதுதான் குறள்.
நாம் ஒரு சுவையான இனிப்பு பதார்த்தம் சாப்பிடுகிறோம். அதிலே வெல்லம் கலக்கிறோம், சர்க்கரை கலக்கிறோம், தேன் கலக்கிறோம், நெய் கலக்கிறோம். இப்படி எவ்வளவு கலந்து அதை சாப்பிட்டாலும் அது ஒரு சுவை இருக்கிறது. ஆனால் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார்? அந்த சுவையை விட ஒரு மேலான சுவை இருக்கிறது. எது கலந்தால் அது அப்படி ஒரு மேலான சுவையாக இருக்கும் என்பதை தான் இந்த குறளிலே பேசுகிறார். அமிழ்தினும் ஆற்ற இனிது, அமிழ்தை விட சுவையானது ஒன்று இருக்கிறது. அது எதுன்னு கேட்டா, தம் மக்கள் சிறு கை அளாவிய கோள். தன்னுடைய குழந்தைகள் கைப்பட்ட உடனே அந்த உணவானது அமிழ்தத்தை விட அற்புதமாக இருக்கும் என்று அந்த குறளில் வடிக்கிறார். உதாரணத்திற்கு, ஒரு தகப்பன் வயலிலே உழுது கொண்டிருக்கிறான். காலை கதிர் விழிப்பதற்கு முன்பாக விழித்து மாடுகளையும் ஏர்கலப்பையும் சுமந்து கொண்டு வயலுக்கு செல்லுகிறான். அங்கே வயலிலே அவன் இளம் வெயில் அந்த 11-12 மணி வரை உச்சி ஏறுகிற வரை உழைத்துக் கொண்டிருக்கிறான். நேரமாக ஆக பசி எடுக்கிறது. அப்பொழுது அவனுக்கு உணவு கொண்டு அவனுடைய மனைவி தூரத்திலே வரப்பிலே வந்து கொண்டிருக்கிறாள். தலையிலே கூடை, கூடையிலே சாப்பாடு, இடுப்பிலே குழந்தை. குழந்தை விளையாடி கொண்டே வருகிறது தாயினுடைய மடியிலே அமர்ந்து கொண்டு. தூரத்திலே அவர்களை பார்த்து ரசித்த வண்ணம் இவன் மாடுகளை அவிழ்த்து தண்ணீர் காட்டி மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு அங்கே களத்து மேட்டுக்கு வருகிறான். இவன் வருவதற்கும் அவன் மனைவி அங்கே களத்து மேட்டிற்கு வருவதற்கும் நேரம் சரியாக இருக்கிறது. பிறகு அவள் தலையிலே உள்ள சாப்பாட்டு கூடையை இறக்க உதவி செய்துவிட்டு அருகாமையிலே ஓடிக்கொண்டிருக்கிற அந்த தண்ணீர் இறைப்பானிலே கை கால் முகம் கழுவச் செல்லுகிறான். இவள் கணவனுக்கு கீரையும் கருவாட்டு குழம்பெல்லாம் அந்த கூழுக்கு பரிமாறணுமேன்னு சொல்லி அந்த வாழை இலையை அறுப்பதற்காக கத்தியோடு குழந்தையை தரையிலே விட்டு ஓடுகிறாள். அப்பொழுது அந்த தரையிலே புழுதியோடு விளையாண்டு கொண்டிருக்கிற குழந்தை மெல்ல அந்த கஞ்சி கலயத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதனுடைய கை கால்கள் எல்லாம் களத்து மேட்டு புழுதி ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த சாப்பாட்டு கூடையில் உள்ள மேலே இருந்த தட்டை தள்ளிவிட்டு அந்த புழுதி படிந்த கையை அந்த கஞ்சி கலயத்தின் உள்ளே விட்டு அளாவுகிறது, துளாவுகிறது, விளையாடுகிறது.
அதை ரசித்து கொண்டே அந்த தகப்பன் வந்து அந்த கஞ்சியை எடுத்து குடிக்கிறான். குடிக்கும்போது தேவாமிர்தமா இருக்கு. ஏன் அப்படி தேவாமிர்தமா இருக்குன்னா, தன்னுடைய குழந்தை கைப்பட்டதுனால அது அப்படி இருக்கு என்று சொல்லி அதைத்தான் குறளிலே வள்ளுவர் பேசுகிறார். அமிழ்தினும் ஆற்ற இனிது தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்று. மீண்டும் நாளை ஒரு குறளோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.